Hey my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு கம்மிங் வெனஸ்டே பர்த்டே வரதுனால பர்த்டே ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு plan வந்து இருந்தது. ஸோ அடிஷ்னலாக அதோட கொஞ்சம் மார்க்கெட் போய் க்ராசரிஸ்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்தது. ஆனால் என்னென்னா இன்னைக்கு வந்து plan வந்து க்ராசரி ஷாப்பிங்லாம் வந்து அப்படியே கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் வந்து plan பண்ணது வந்து அரௌண்ட் ஒரு த்ரீ ஓ கிளாக் வந்து நம்ம கிளம்பிட்டு three o'clock or four o'clock வந்து நம்ம கிளம்பிட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு plan வந்து இருந்தது. பட் வந்து ஃபைனலாக வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே அப்படி தான் வந்து கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பாப்பாவோட ட்ரெஸ் பர்ச்சேசிங் மட்டும்தான் இன்றைக்கி நாங்கள் பண்ணோம். ஸோ இந்த டே எங்களுக்கு சிம்பிளாக தான் போச்சு. எப்படி போச்சுன்றதை மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி சாட்டர்டே, ஸோ வீக்கெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பாப்பாவுக்கு இன்றைக்கின்னு வந்து பார்த்து ஸ்கூல் லீவாக, ஸோ எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. வழக்கம் போல் எழுந்திருக்காமல் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாகவே எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சமைக்கலான்னும் போது முட்டை வந்து இருந்ததா, ஸோ அதை முட்டை வந்து உடச்சி ஊற்றி அண்ட் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வேக வச்சும் சேர்த்து குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் பண்ணிவிட்டு குழம்பு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஆக்சுவலி என்ன plan அப்படின்னா, பாப்பாவுக்கு இன்றைக்கி கடைக்கு மார்னிங் வந்து கொஞ்சம் குயிக்காக போய்ட்டு ஈவினிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பர் மார்க்கெட் போய்ட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இன்றைக்கி கொஞ்சம் ரொம்ப லேட்டான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் plan வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்துகிட்டு காஸ்மெட்டிக்ஸ் மட்டும் முடிஞ்சால் வாங்கிக்கலாம், மற்ற பிளானெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இதில் ரெண்டு முட்டை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சிடணும் குட்டி பாப்பாவுக்கு. ஏன்னா அவங்க வந்து குழம்புல வந்து போட்டுட்டோம் அப்படின்னா இன்கேஸ் அவங்க வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அந்த ஸ்மெல் என்னன்னு தெரியல, அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது போல் இருக்குது, அதனால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ரெண்டு முட்டை வந்து இதில் ரெண்டு முட்டையும் அண்ட் ரெண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றியும் ஒரே குழம்புல வந்து போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து பெரிய பாப்பா வந்து இதில் சாப்பிடுவாங்க. ஸோ உடச்சி ஊற்றின முட்டை, அதாவது முட்டை வந்து நம்ம நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ இன் ஒன் குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு plan பண்ணி செஞ்சு முடிச்சாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து இன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த துணி வந்து நேத்தியே வந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து மடித்து முடிச்சிட்டேன். காலையில் வந்து டைம் இருக்காதுன்னு எனக்கு எப்படியும் தெரியும். நம்ம வந்து அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக துணியெல்லாம் உட்காந்து மடிக்கிறது காலையில் செட் ஆகாது. ஏன்னா கொ பாப்பா எழுந்திருப்பா, ஸோ அவளை ரெடி பண்ணணும், அவளை குளிக்க வைக்கணும், அவளை சாப்பிட வைக்கணும், நம்ம ரெடி ஆகணும் கடைக்கு அப்படின்றதுனால. ஸோ ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஷூட்லாம் வந்து எதுவும் எடுக்கவே இல்லை. இது ஆஃப்டர்நூனில், இது டைரெக்டாக வந்து ஈவினிங் ஈவினிங் அரௌண்ட் வந்து ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவும் ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பாவோட அட்டகாசம் வர வர என்னன்னு தெரியல, நாளுக்கு நாள் வந்து தாங்கவே முடியல. Because ஏன்னா அவங்க குளிக்க போனால் ஷூ போடணுன்றாங்க, சாப்பிடும்போது ஷூ போடணுன்றாங்க, எங்கே போனாலும் ஷூ போடணும் ஷூ போடணுன்ட்டு அந்த ஷூவுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க தெரியுமா. நம்ம சப்போஸ் அவங்க அவங்கள நம்பி நம்ம கழட்டணும் அப்படின்னா மெய் மறந்து தூங்குற நேரத்தில் மட்டும்தான் கழட்ட முடியுது. அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஷூ வந்து பிடிச்சிருக்கு போல இருக்குது. நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா வந்து உருண்டு பிறண்டு அதையே நினச்சி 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 அழுது நம்மளே வந்து போட்டு விட்டா அதுக்கப்புறம் ஹாப்பியாக அந்த மாதிரி ஆகிடுறாங்க பாப்பா. ஸோ ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் குட்டி பாப்பாவுக்கு பயங்கர பசி. ஸோ அதனால இட்லி கடையில் வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் பெரிய பாப்பா வந்து முட்டை பணியாரமும் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு.
வாங்கி வை.
ம்
இட்லி பணியாரம் இல்லை.
நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா?
உங்க வீட்லயும் கேட்டனா நீ கேட்கக்கூடாது.
குஷி நீ சாப்பிடு, குஷி நீ சாப்பிடுமா.
நான் காம.
அம்மா, நிஜமாலுமே உங்களுக்கு முடிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் கேட்கக்கூடாது.
இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ட்ரெஸ் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தது. Because ஏன்னா நாங்கள் சூப்பர் மார்க்கெட் போகிற ஒரு பிளானும் இருந்தது. அதுவும் இல்லாமல் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு மேட்சிங் செட்டெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம் காஸ்மெட்டிக்ஸ்லாம் அப்படின்ற ஒரு பிளான் இருந்ததா. பட் வந்து இங்கே கடையில் வந்து கொஞ்சம் ஹெவியாக வந்து ஒர்க் இருந்ததுனால அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஈவினிங் அரௌண்ட் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அப்படி தான் நாங்கள் போனோம். அதனால வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு மட்டும்தான் எடுத்தோம். ஸோ என்ன ட்ரெஸ் அப்படின்றது சஸ்பென்ஸில் தான் வந்து பாப்பா வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்காக வந்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக வந்து ஸ்டோன் வச்ச மாதிரி அந்த மாதிரி. ஸோ அந்த ட்ரெஸ் வந்தோடனே கண்டிப்பாக பாப்பா வியர் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு த்ரீ டேஸில் வந்து பாப்பாவுக்கு பர்த்டே இருக்கிறதுனால. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் ஹேண்டில் வித் ஃபுல் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி இருந்தது. அதனால பாப்பாவுக்கு வந்து இப்போது காஸ்மெட்டிக்ஸில் என்னென்னலாம் வந்து ஜஸ்ட் வாங்கியிருக்கேன், சிம்பிளாக தான் வாங்கியிருக்கேன், என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். ஸோ பேங்கிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த செட் பேங்கிள்ஸ் வந்து பாப்பாவுக்கு ரீசெண்டாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுது. அவங்க பாப்பாவோட மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு அண்ட் கெடா வெட்டுற ஃபங்க்ஷனுக்கு அப்படின்றதுனால இந்த பேங்கிள்ஸ் வந்து எங்கள் பெரிய பாப்பாவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுது. ஸோ இதில் ஒரு செட் இருக்குது, அதனால பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் வேறு அப்படின்றதுனால வந்து சரி சப்போஸ் வந்து சில்வர் கலரில் வேர் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் ஸோ இந்த வந்து இந்த பேர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பாப்பா வந்து இல்லை நான் ஃபுல்லாக கோல்டுலேயே யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்கன்னா அதுக்கு ஒரு பேங்கிள்ஸ் வந்து இருக்குது ஆல்டர்னேட்டிவாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ செட் ஆஃப் பேங்கிள்ஸ் வந்து இருக்குது.
ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா கோன் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ பாப்பா அதை எடுத்துட்டாங்க விளையாடுறதுக்கு. ஸோ ஸ்டிக்கர்ஸ் வந்து பாப்பாவுக்கு எடுத்திருக்கோம். அண்ட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் இருக்க இந்த ஸ்டிக்கர் சாரிக்கு மேட்சிங்காக இருக்கும் அப்படின்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதுனால ஒயிட் கலர்லேயே நெக்லஸ் இது போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு மேட்சிங் தோடை மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால ஸ்கை ப்ளூ கலர் தான் ட்ரெஸ் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் வச்சு ஸ்கை ப்ளூ கலர்லேயே வந்து இயரிங்ஸ் எடுத்திருக்கோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு டெய்லி யூஸ் வேர் இயரிங்க்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இது ஒன்று எடுத்திருக்கேன். ஏன்னா பாப்பா இப்போ கோல்டு தான் வந்து சின்ன சைஸில் போட்டு போயிருக்காங்க. பட் வந்து ஸ்கூலில் வந்து அதை அவாய்ட் ப அதாவது போடக்கூடாதுன்னு அவாய்ட் பண்ணுறாங்க.
ஸோ குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கடையிலே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. குட்டி பாப்பாவுக்கு பால் வந்து சூடு பண்ணிவிட்டு அப்படியே ஆற வச்சு பால் பாட்டில் ரீஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அவங்க குடிச்சிட்டு வந்து தூங்க மேபி தூங்க வைக்க ட்ரை பண்ணலாம். அண்ட் பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாட்டி கூட வந்து கடையில் வந்து விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்றதுனால இன்னைக்கு பெரிய பாப்பா வச்சு விலாக் வந்து பெருசாக எடுக்க முடியலை. பாப்பாவை தூங்க வச்சதுக்கப்புறம் சிங்கில் வந்து கொஞ்சமாக வந்து பாத்திரம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு. அண்ட் பாப்பாவுக்கு வந்து நாளைக்கு சண்டே இல்லையா, நாளைக்கும் வந்து ஸ்கூல் லீவுன்றதுனால க்ராசரிஸ்லாம் சிலது வந்து லிஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்குது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மூவிஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், மூவிஸ் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருக்குது. எங்கள் பாப்பாவோட ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா ப கொஞ்சம் சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும், நம்ம காட்ட வேண்டாம், நான் வியர் பண்ணும்போது காட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி பாப்பா சொன்னாங்களா. சரி அவங்களோட பர்த்டே ட்ரெஸ் தானே அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்றதுனால நான் வந்து அது வச்சு காட்டும் போதும் அதை லைட்டாக வியர் பண்ணும்போதும் நான் வந்து வீடியோஸ் எதுவுமே எடுக்கவே இல்லை. அவங்களுக்கு வாங்கின சிம்பிளான திங்ஸ் மட்டும், அதாவது அந்த காஸ்மெட்டிக்ஸ்க்கு மட்டும் தான் நான் வந்து வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னரும் வந்து பாப்பா குட்டி பாப்பாவுக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு, அதனால எங்களால் மேனேஜ் பண்ண முடியல அவங்கள வச்சுட்டு. அதனால பாப்பாவுக்கு இட்லி முட்டை பணியாரம்னு சொல்லிட்டு அங்கேயே வாங்கி கடையிலே வந்து பாப்பாவை சாப்பிட வச்சாச்சு ஒரு வழியாக. ஸோ இன்றைக்கி நைட் டின்னரும் அங்கேயே ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். And take care, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.